மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது என வைத்தியரும் புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவரும் மட்டு மாநகர சபை உறுப்பினருமான பேராசிரியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாய் புற்றுநோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பேருந்தின் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்ட வைத்தியர் கருணாகரன் இவ்வாறு தெரிவித்தார்.
தொடர்ச்சியாக எமது மாவட்டத்தில் ஆண்கள் மத்தியிலே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களில் பிரதானமாக காணப்படுகின்ற புற்றுநோய்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இது நாடளாவிய ரீதியிலும் புற்றுநோய் தொடர்பான மரணங்கள் ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு. ஒரு நாளைக்கு குறைந்த ஒன்று அல்லது இரண்டு பேர் இந்த புற்றுநோயால் மரணமடைகின்றார்கள். எனவே இதை ஆரம்பத்திலே கண்டுபிடிப்பதால் இதில் ஏற்படுகின்ற மரணங்களை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது பொதுவாக புகையிலை மற்றும் வெத்திலை பாக்கு தொடர்ச்சியாக உண்பவர்கள் மத்தியிலே பெருமளவு காணப்படுவதால் அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இன்று எமது மட்டக்களப்பு போக்குவரத்து பணியாளர்கள் அல்லது சாரதிகள் வெத்திலை புகையிலை பாவனைகள் கூடுதலாக காணப்படுவதால் அவர்களை நாங்கள் இன்று இந்த பரிசோதனை உட்படுத்துகின்றோம். இதில் இன்று முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் இந்த ஸ்கிரீனிங் புரோகிராமில் கலந்து கொள்வார்கள். இவர்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாலும் இவர்களை இந்த புகையிலை பாவனை, வெத்திலை போன்ற பாவனைகளை பாவிப்பதை தடுப்பது அல்லது குறைப்பதாலும் எதிர்காலத்தில் இவர்களுக்கு ஏற்பட இருக்கின்ற இந்த பாரிய ஆபத்துகளை குறைப்பதால் எமது மாவட்டத்துக்கும் வைத்தியசாலைகளுக்கும் இந்த பாதிப்புகளை அல்லது பெரிய வேலை பளுக்களை குறைக்க முடியும்.